பிரியமானவர்களே, ஆண்டவருக்காக நாம் சேவை செய்ய அழைக்கப்படும் முன்பு பல விதங்களில் நம்மை ஆயத்தப்படுத்துகின்றார் என்று நாம் இந்த நாளின் வேத பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஏழாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி நான்காம் வசனம் வரை நாம் வாசிக்கலாம். நாற்பது வருஷம் சென்ற பின்பு சீனாய் மலையின் வனாந்தரத்திலே கர்த்தருடைய தூதனானவர் முட்செடி எரிகிற அக்னி ஜுவாலையிலே அவனுக்கு தரிசனமானார். மோசே அந்த தரிசனத்தைக் கண்டு அதிசயப்பட்டு அதை உற்று பார்க்கும்படி சமீபித்து வருகையில், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாயிருக்கிறேன் என்று கர்த்தர் திருவுளம் பற்றின சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. அப்பொழுது மோசே நடுக்கமடைந்து உற்று பார்க்க துணியாமல் இருந்தான். பின்னும் கர்த்தர் அவனை நோக்கி, உன் பாதங்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமியாயிருக்கிறது. எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களை விடுவிக்கும்படி இறங்கினேன். ஆகையால் நீ வா, நான் உன்னை எகிப்திற்கு அனுப்புவேன் என்றார். இங்கே நாம் மோசேயின் அழைப்பை இந்த பகுதியிலே நாம் பார்க்கின்றோம். இஸ்ரவேலர் நானூறு வருடம் எகிப்திலே கஷ்டம் அனுபவித்தார்கள். அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க கர்த்தர் மோசேயை தெரிந்து கொண்டார் என்று நாம் வாசிக்கிறோம். நாற்பது வருடம் மீதியானில் ஆடுகளை மேய்த்த மோசே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கையில் அந்த முட்செடி எரிகிற அக்னி ஜுவாலையில் ஆண்டவர் தமது தரிசனத்தை அளிக்கின்றார். ஸோ தரிசனம் இருந்தால்தான் வாழ்வில் நாம் முன்னேற முடியும். தரிசனம் இல்லாமல் நாம் எதையுமே செய்ய முடியாது. ஆகவே ஆண்டவர் நமக்கு தரிசனம் அருள்கின்றவர். இந்த தரிசனத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தரிசனத்தின் மூலம் ஆண்டவர் தாம் பிதாக்களின் தேவன் என்று தம்மை வெளிப்படுத்தினார். இவன் வந்து அந்த பார்வோனிடத்தில் அவன் வாழ்ந்ததுனால அவனுக்கு சரியாக தெரியாது. ஆனாலும் இங்கே வந்து தான் யார் என்கிறதை ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்துகின்றார். ஸோ இவ்விதமாக ஆண்டவர் அவனை ஆயத்தப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்துகின்ற இடம் வந்து பரிசுத்தமானது. ஆகவே பரிசுத்தமாக நாம் இருக்க வேண்டும் என்பதையும் அவனுக்கு அந்த இடத்திலே கற்றுக் கொடுக்கின்றார். வசனம் முப்பத்தி நான்குல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உபத்திரவங்களை காணும் தேவனாகவும் அவர்களின் வேதனையால் விடும் பெருமூச்சை கேட்பவராகவும் அவர்கள் மேல் இரக்கமுற்று விடுவிப்பவராகவும் தம்மை வெளிப்படுத்தினார். ஆகவே இன்று நமக்கும் கூட நம்முடைய உபத்திரவங்களை காண்கின்ற தேவனாக, நம்முடைய பெருமூச்சை கேட்கின்ற தேவனாக, நம்மை கஷ்டங்களிலிருந்து விடுவிக்கின்ற தேவனாக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே மோசேயை வா, நான் உன்னை எகிப்துக்கு அனுப்புவேன் என்று அழைத்தார் என்று நாம் பார்க்கின்றோம்.
எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள வசனங்களிலே அவன் பார்வோனின் மகன் என்பதை வெறுத்தான். அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அவன் வெறுத்தான். தேவனுக்காக துன்பம் அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான். எகிப்தின் பொக்கிஷங்களை வெறுத்து கிறிஸ்துவுக்காக படும் நிந்தையை பாக்கியமென்று எண்ணி எகிப்தை விட்டு புறப்பட்டு ஆண்டவரின் அழைப்புக்கு கீழ்ப்படிந்து தன்னை அர்ப்பணித்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் வந்து ஆண்டவருடைய அழைப்புக்கு அர்ப்பணிக்கணும்னா நிறைய காரியங்களை விட்டுவிட வேண்டும். விட்டு விட்டால்தான் ஆண்டவருக்காக நாம் அநேக காரியங்களை செய்ய முடியும். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை சேவை செய்ய அழைக்கும்போது நாமும் விட வேண்டியவைகளை விட்டு வெறுக்க வேண்டியவைகளை வெறுத்து ஆண்டவரிடத்திலே நாம் நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, நீர் அருளும் தரிசனத்துடன் வாழ எனக்கு பலன் தாரும் ஆண்டவரே. ஆமேன்.